ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். அண்ட் நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருச்செந்தூர் ஃபிஷ் ஸ்டாலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கோம். அண்ட் நம்ம கூட பார்த்தீங்கன்னா யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செலிபிரிட்டி அண்ட் பெரிய தலையில் ஒரு பெரிய ஆள்னு சொல்லலாம். ஸோ மீனவ பொண்ணு சுபி பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்காங்க. அண்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கூட ட்ராவல் பண்ணி அண்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கனவா, இறாலு, வெலை மீன் இந்த மாதிரிலாம் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அதெல்லாம் சமைச்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ மீனவ பொண்ணு சுபி வந்து பேசுவாங்க.
ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க மீனவ பொண்ணு சுபி. மக்களை, நாம் இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்செந்தூர் மீன் கடை அண்ணா கூட சேர்ந்து நடுக்கடலுக்குள்ள போயிட்டு இருக்கோம். வீவோ பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. நம்ம உள்ள போய் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இறாலு, கனவா, வலை மீன், மஞ்சப்பாறைன்னு சொல்லி நிறைய மீன் கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ போய் நம்ம ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீனை சமைச்சு சாப்பிட போறோம். ஸோ என்ன டிஷ் பண்ண போறோம், எப்படி சாப்பிட போறோம், எப்படி சமைக்க போறோம் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடல் வீவே பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. டைம் ஈவினிங் 6 மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா சூப்பரா இருக்குது. கடல் வேற அதிகமா போட்டுட்டு இருக்குது. சேஃப் இல்ல தான் இருந்தாலும் நாங்க வந்து போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
உங்களுக்கு ப்ரொமோஷனா இது?
மக்களை, நாமும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது நம்ம நடுக்கடல் வழியா தாண்டி நம்ம இந்த இடத்துக்காக தேடி வந்திருக்கோம். ஸோ ஸ்பாட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். ஸோ நம்ம இப்போ இறங்க போறோம்.
இப்போ இறங்கு, இப்போ இறங்கு, இப்போ இறங்கு, இறங்கு, இறங்கு.
நம்ம இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ சாயங்கால நேரத்தில் இந்த டைமுக்கு நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். உண்மையாகவே வேற லெவலில் இருக்குது. ஸோ நம்ம இப்போ வாங்க, நம்ம பிளேஸ் பார்த்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ நாம பார்த்தீங்கன்னா இப்போது இறாலு, வெலை மீன், கனவா, மஞ்சக்கிளி மீன் வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீன் நம்ம இப்போ வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா அடுப்புலாம் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஸோ நமக்கு டைம் வேற இல்லை, நம்ம சீக்கிரமே வந்து பண்ணி சாப்பிட்டு போயிடலாம்.
உப்பு இப்பவுமே அது போட்டா நீ எடுக்க பிரச்சனை இல்லை, எடு.
செதிலும் இல்லை.
உப்பு இங்கே உப்பா இல்லை.
8, 8.5, ஒரு 8.5 9 கிலோ.
குடலை மட்டும் எடுத்துட்டு ரெண்டு மூணு கீரி, நடு கீரி மட்டும் போடு. சரி, அப்புறம் என்னடா என்னண்ணா?
அடிக்காதீங்க, ஆப்பாயிராம பரம்பரை இருந்து கஞ்சி இட்டு போடுமே.
ஹலோ.
ஸோ மக்களே, நாமும் பார்த்தீங்கன்னா இப்போ இறாலை வந்து கழுவ போகிறோம். நம்ம கடல் தண்ணியில தான் கழுவ போகிறோம். வாங்க போய் கழுவிடலாம். ஏன்னா நாங்கள் தண்ணிலாம் வந்து எதுவுமே கொண்டு வரல. ஸோ கடல் தண்ணிலே வந்து கழுவிடலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷான இறால், நம்ம ஃபைபர் கூட இங்கே தான் நின்றுட்டு இருக்குது.
எதுவும் வந்து தண்ணிக்குள்ள வந்து விழுந்துடக்கூடாது. இறால் என்னோட ஃபேவரட் ஃபுட்டு. ஸோ எப்படி இருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக நம்ம இன்னைக்கு எடுத்த இறால். நம்ம சிம்பிள் தான் மக்களே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறோம்.
கரெக்டாக விடு, இங்கே இதெல்லாம் இருக்கு.
போடுங்க, பரவாயில்ல, போதும்.
லைட்டாக வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்குவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம் சரி போதும்.
கொஞ்சோண்டு உப்பு.
கரெக்டாக போடு.
ஆல்ரெடி தண்ணி இன்னும்
ஆ விடு, ரொம்ப விட.
ஆமாம் இல்லை, ஆமாம்.
கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுங்க.
இது அப்படியே வந்து நம்ம வந்து விரவி பொரிச்சிட வேண்டியதுதான். நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் வந்து என்ன ஃபுட்டு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டை நாங்கள் உங்களுக்காக சமைச்சு காட்டுறோம். சீ ஃபுட்டு மட்டும்தாங்க.
நான் செவல
ஆள வேண்டாம், லேசாக கடத்தனில் கொண்டு கழுவிடு. வேலை முடிஞ்சிட்டு
ஓகே, இப்போ வந்து இறால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இறாலை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம்.
வாளியில் வை, நம்ம வீட்டுக்கு வந்துங்க. காற்று வெள்ளம் போது பத்தியா
எதுக்கு
இங்கே எடுக்க முடியாது. என்னன்னா
ஃபயர் கேம்ப் இருக்கா?
எடுக்க
அவ்வளோதான்.
காத்தடிக்குது பாரு.
நம்ம இப்போ இறாலை வந்து போட்டுடலாம்.
மொத்தமாக போட்டு இங்கே இருக்கு.
தண்ணி
நல்ல பீஸ் பீஸ் இறாலு.
20 விலை நின்றுருக்குன்னு திடீர்னு தானே சொன்னீங்க.
இதில் எச்சிருக்கே ஆல்ரெடி.
ரைட்டா? நமக்கு மட்டும் தான் ஆவரேஜ் 250 ரூபா வரும்.
ரெடி. இன்னும் நண்டு இருக்கு, போய் பிடிச்சிட்டு வரட்டா? இங்க இருந்து விடு, ஏன்னா காத்துக்கு அங்கதான் உனக்கு என்ன தெரிச்சு.
30 ரூபா 40 ரூபா வரும். 30 ரூபாலாம் அவ்வளோ, 250 ரூபா வரும்.
மக்களே, நாம இப்போ இறாலை வந்து எடுத்துடலாம். நல்லா வந்து ஃப்ரை ஆயிருச்சு.
40 ரூபா வரும்.
அடுப்பு நல்லா எரியுது.
மீன் என்ன போடிஸ் 150 ரூபாய்க்கு.
ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல உடனே வந்து மக்களே, நம்ம வந்து சுட சுட இப்போ இறால் ரெடியா இருக்குது. நம்ம இப்போ சாப்பிட போறோம். அண்ணா,
எனக்கே செம டெம்டிங்காக தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி ப்ரான்ஸ் வந்து வீட்டில் உட்காந்து சாப்பிட்றது எல்லாருக்குமே சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கடற்கரையில் இந்த மாதிரி ஒரு சீ பேஸில் உட்காந்து சாப்பிடும்போது அதோட ஃபீலே வேறு லெவலில் தான் இருக்கும். உண்மையாகவே சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ரொம்ப சூடாகவும் இருக்குது.
ஆமா, செம்ம செம்ம ஹாட்டா இருக்கு.
ஏன்னா இப்போ தான் சூடாக இதாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
எல்லாத்துக்குமே வந்து தெரியும், வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் கடற்கரை ஓரமா கடல் பக்கம் தான் சாப்பிட்றதுக்கும் கண்டிப்பா நிறையவே வித்தியாசம் இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஆடி போலிங்க, வேற லெவல்ல இருக்கு. செம்ம சூடா இருக்குது.
அதாவது ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டு. என்னென்னா இது வந்து இப்போ தான் பெரிய தலையில் கொண்டு வந்தாங்க. அது அப்படியே வாங்கி கொண்டு வந்துட்டோம். ஐஸ் கூட பண்ணல. அதோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே தெரியுதுங்க.
ஆக்சுவலாக இந்த மாதிரி சாப்பிட்றதுக்குலாம் கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த டைமில் அந்த பாட்டு போடணும். என்ன பாட்டுறா தம்பி அது? இந்த பொறப்பு தான்.
இந்த பொறப்பு தான் நம்ம ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ரிவ்யூ எப்படி இருக்கு?
இறாலை பற்றி பேச சொல்கிற அருமையாக இருக்குது. இப்படின்னா டெய்லி சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும்.
இந்த போடுமா?
போடு போடு, அரை கடை போடு தங்கச்சி. என்ன அடுத்தடுத்து என்ன வேணும்?
சாப்பிட சாப்பிட சாப்பிட்டே இருக்கலாம்.
ஆ,
உங்க பொரிச்சு கொடுத்துருக்காங்க, நாங்க வந்து சாப்பிட்டே இருக்கோம்.
ஏன்னா நம்மளே சமைச்சோன்னா டேஸ்ட் போயிரும்னு சொன்னாங்க. அதனால அவங்களே சமைக்க வச்சு நாங்கள் வந்து சாப்பிட்ருக்கோம்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ கண்டிப்பாக. ஒன்றும் இல்லை, மாடியில் வந்து ட்ரை பண்ணிங்கனாலே வானத்தை பார்த்து ட்ரை பண்ணும்போது அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சிலிண்டர் வாங்கிட்டீங்கன்னா போதும், எங்கே வேணால் கொண்டு போய்க்கலாம்.
இருக்கிறதுலே லைட்டாக
கனவாவா?
அண்ணா இது என்ன மீன்?
போதும் சுபி, போதும், இதே போதும் சுபி. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க என்ன இவங்க கவர்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த இடத்துல இப்படி தான் பண்ண முடியும்.
ஆமா,
போடுமா என்ன?
ஆக்சுவலாக நாங்கள், அதாவது இவர் வந்து சமைக்க வந்திருக்கிறாரு, நாங்களாம் லைட்டாக டேஸ்ட் பண்ண வந்திருக்கோம். அவர் வந்து சாப்பிட வந்திருக்கிறாரு.
கேலண்டர்ல வர முருகன் போட்டோ மாதிரி சிரிச்சா மாதிரியே வச்சுக்கிறீ எப்படி?
நெக்ஸ்ட் ஃப்ரை பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சக்கிளி மீன் தான் வந்து போட போகிறோம். நான் மஞ்சக்கிளி மீன் உண்மையாகவே ஃப்ரை பண்ணி ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
என்ன கடற்கரையில இருந்துட்டு மஞ்சக்கிளி முதல் முறையாக ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறேன்னு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நம்ம இங்கே வர்றதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா தான். ஸோ இவங்க எல்லாம் நம்ம இங்கே வந்திருக்கவே முடியாது. ஏன்னா போட்டோட ஓனரு, போட்டோட அந்த படை தளபதி கூட சொல்லலாம். ஸோ மிஷின் ஓட்டது அண்ணா தான். ஸோ நம்மளை வந்து சேஃபாக இந்த கடல் கொந்தளிப்புலேயே வந்து சேஃபாக நம்மளை இங்கேருந்து கூட்டது நம்ம அண்ணா தான். ஸோ ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். இந்த தம்பி பார்த்துடாதீங்க, இவனும் கூட சேர்ந்து மிஷின் ஓட்டிட்டு இருந்தா நான் ஃபர்ஸ்ட் பயந்தேன். என்னடா இவன் சின்ன பையன் இவன் ஓட்டுறான், கடல் வேற எப்படி ரொம்ப போட்டுட்டு இருக்குது, இவனும் ஓட்டுறான்னு பயந்தேன். ஆனா இவனும் கூட சேர்ந்து எங்களை வந்து சேஃபா கொண்டு வந்து விட்டுட்டான். தம்பி உங்க பேரு? சூரி. சூரி, நடிகர் சூர்யா. நடிகர் மீன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ வாங்க அதையும் போய் சாப்பிட்டு பார்த்துடலாம். வயிறு தாங்க வேணும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. எங்களுக்கு இருக்கு, ஆனா இவருக்கும் கேமராமேனுக்கும் சுத்தமா இல்லை. கேமராமேனுக்கு வயிறே இல்லைன்னு நினைக்கிறேன். மீனை கொடுத்தா வேண்டாம், இறாலை கொடுத்தா வேண்டாம், எதுவுமே திங்க மாட்டேங்கிறாரு. சரி, நம்மளுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு, அவருக்கு கொடுத்து வைக்கல.
வாசமே எப்படி இருக்கு பாத்தியா?
ஸோ மக்களே, நாம பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஷ் ஃப்ரை ரெடியா இருக்கு. அண்ணா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம் கண்டிப்பா. எனக்கே பார்க்குறதுக்கே கொஞ்சம் ஆசையாக தான் இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மஞ்சக்கிளி மீன் சாப்பிட்றேன். பார்க்கலாம்.
சமைக்கணுமா?
வேற லெவல்.
தலைமையில போச்சுருமா?
மசாலா இல்லையே, மசாலா இல்லையா?
இல்லை, இருக்கு.
மஞ்சள் பொடி இருக்கு.
அதாவது கிழங்கு மாதிரி இருக்கு,
சேர்ந்தா வச்சுக்க.
ம் ம் ம்
பனங்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அப்படியே வெள்ளை வெள்ளையாக குருத்து குருத்தா இருக்கு.
எண்ணெய் ஊற்றிடுவோமா?
உண்மையாக சென்டரில் கொஞ்சம் வேகலை, கொஞ்சம் வேகலை.
ஆமாம், கொஞ்சம் வேகலை.
ஆனால் வேகலைனாலும் நல்லா தான் இருக்கு.
ம்
அரை வேக்காடு. ஆக்சுவலாக ஃபிஷ்ஷை வந்து அப்படி தான் சாப்பிடணுன்னுவாங்க, முழுசாக வேக வைக்கக்கூடாது.
நம்ம மீனை முழுசாக பொறுத்து சாப்பிட்றத விட அரை வேக்காடாக பொறுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா வேற லெவலில் இருக்கும்.
இந்த தலையில் இருக்க எல்லா பார்ட்டுமே சரியான டேஸ்ட். அதுவும் முக்கியமாக இந்த வாய்க்கிட்ட வர்ற பார்ட்டு, இந்த செவில், இதெல்லாம் நான் க்ளீனே பண்ணல அதிகமாகலாம், சும்மா அவ்வளோதான், சும்மா லைட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தது தான்.
அப்புறம் பெரிய
முட்டை கொண்டு வா, இவர் முட்டை. இந்த சுபி, உனக்கு ஒரு முட்டை, எனக்கு ஒரு முட்டை.
நாங்கள் வந்து இதை வந்து சனை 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 சனைன்னு சொல்லுவோம்.
செனை முட்டை. ஆனால் இது செம டேஸ்ட்டாக இருக்கும்.
இதோட மீனோட முட்டை தான் அதுக்குள்ள ஃபுல்லாவே.
ம், அந்த
அல்டிமேட்டு.
வீட்டுல ஒண்ணு சாப்பிட மாட்டோம், வீடு நல்லா சாப்பிடுற மாதிரி இருக்கு.
மசாலாலாம் முட்டையில் இறங்கி
ஏன்னா வீடியோ கால் சாப்பிட்டுருக்கோம்ல, காமெண்ட் எனக்கு. ஆனால் கொஞ்சம் அவியல் அப்படிதானே வேகணும்.
மீனை கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும்.
கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு விடுங்க, அப்போ தான் ஏறும்.
கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு.
உப்பு மட்டும் கொஞ்சமா தானே.